ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அம்மா மகளுக்கு தொடர்பான ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஒரு அழகிய கிராமத்தில் ஆனந்தின்னு ஒரு அம்மா தன்னோட 10 வயசு மகளான ஹரிணியோட வாழ்ந்தாங்க. ஆனந்திக்கு இயற்கை மதிக்கும் ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் அவள் பசுமை குறித்து ஹரிணியிடம் பேசுவாங்க. மாமரமும் நீரும்தான் நம் வருங்கால பசுமை சுவாசம், அதை காப்பது நமது கடமைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹரிணிக்கு அது ஒரு பழைய கதை போல தோன்றுது. அவள் அதிகம் பசுமை பற்றி பெரிதாக கவலைப்படலை. பள்ளிக்கு போன பிறகு வீடு முழுக்க எலக்ட்ரிக்கல் விளக்குகள் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். நீரை அடிக்கடி வீணடிப்பாள். ஒவ்வொரு நாளும் பள்ளியில் நம் இயற்கை வளங்களை காப்பது எப்படி என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. அப்போது மாணவிகளிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. என்னன்னா, நீர் இல்லை என்றால் உங்கள் நாள் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வி ஹரிணியிடம் மனதில் பதிஞ்சிச்சு. அன்று அவள் வீட்டில் திரும்பியதும் அம்மாவிடம் கேட்டாங்க, அம்மா, நீர் இல்லை என்றால் உண்மையிலே நம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அம்மா வந்து சிரித்தாங்க. நாளைக்கு ஒரு நாள் நீர் இல்லாமல் மின் இல்லாமல் வாழ்ந்து பாரு, அப்புறம் சொல்லு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஹரிணி முழுக்க இயற்கை வழியில் வாழ முயன்றாள். தண்ணீர் குறைவாக பயன்படுத்தினாள். மின் இல்லாமல் காற்றில் உலர்த்தினாள். சமைப்பதற்காக மரக்கன்று எடுத்து போட்டாள். அன்று அவள் உணர்ந்தாள், இயற்கை வளங்கள் நாம் நம்பும் வரங்கள், அவை நம்மால் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த நாளுக்கு பிறகு ஹரிணி தன் பள்ளியில் நேச்சுரல் கிளப் தொடங்கினா. அம்மா நேச்சர் விஸ்டம் என்ற பெயரில் ஒரு செயற்பாட்டு திட்டமும் தொடங்கியிருக்கா. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயற்கை வளங்களை பாதுகாப்பதுங்கிறது ஒரு தலைமுறை கொடுக்கும் பொக்கிஷம். அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு உண்மையாலுமே என்ன பண்ணணும்னு நம்ம எடுத்து செல்லணும். அடுத்த தலைமுறைக்கான சொத்து, நம்ம சேர்த்து வைக்கிற சொத்துங்கிறது இந்த இயற்கை வளம் தான். Thank you. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.